இவ்வுலகில் மனிதரின் இருப்பு சமநிலைக்கு பிறப்பு மற்றும் இறப்பு இரண்டும் அவசியம். புதிய தலைமுறைகள் பிறக்கவில்லை என்றால் இறுதியில் ஒரு நாடு அல்லது சமூகம் இல்லாமல் போய்விடும். ஜப்பான் இன்று எதிர்கொள்ளும் நெருக்கடியும் இதுதான். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் உலகளாவிய தலைவராக இருந்த போதிலும் ஜப்பான் இப்போது ஆபத்தான மக்கள் தொகை வீழ்ச்சியுடன் போராடி வருகிறது. சமீபத்திய அரசாங்க தரவுகள் ஜப்பான் மக்கள் தொகையில் ஏற்பட்டுள்ள அதிர்ச்சியூட்டும் சரிவை வெளிப்படுத்தி இருக்கின்றன. மேலும் தற்போதைய இந்த சரிவு தொடர்ந்தால் வரும் 2720ஆம் ஆண்டு வாக்கில் ஒட்டுமொத்த ஜப்பானிலும் ஒரே ஒரு குழந்தை மட்டுமே பிறக்கக்கூடும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஜப்பானில் பிறப்பு விகிதம் கடந்த 9 ஆண்டுகளாக தொடர்ந்து குறைந்து வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மக்கள் தொகை சரிவு மிக குறைந்த அளவை எட்டியுள்ளது. ஜப்பான் இதே பாதையில் தொடர்ந்தால் இருத்தலியல் நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடும் என்று மக்கள் தொகை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஜப்பானின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதற்கான காரணங்களையும் இது நாட்டின் எதிர்காலத்திற்கு எப்படிப்பட்ட ஆபத்தை விளைவிக்கப் போகிறது என்பதை பற்றியும் இப்போது பார்ப்போம். ஜப்பானின் சுகாதார அமைச்சகம் சமீபத்தில் அதன் மக்கள் தொகை தரவுகளை வெளியிட்டது. 2024இல் 7,20,988 குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளன. இது 2023இல் 7,58,631 பிறப்புகளுடன் ஒப்பிடும்போது 5% குறைவு. ஜப்பானின் பிறப்பு விகிதம் 1899ஆம் ஆண்டு முதல் மெல்ல மெல்ல சரிந்து தற்போது மிக குறைந்த அளவை எட்டியுள்ளது. இதற்கிடையில் 2024இல் அந்நாடு 16,18,684 இறப்புகளை பதிவு செய்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 1.8% அதிகரிப்பை குறிக்கிறது. இதன் பொருள் பிறப்பதை விட அதிகமான மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இது குறிப்பிடத்தக்க மக்கள் தொகை சரிவை உருவாக்குகிறது. இதன் விளைவாக ஜப்பானின் மொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 9 லட்சம் பேர் குறைந்து நாட்டின் மொத்த மக்கள் தொகையை சுருக்கியுள்ளது. இது மக்கள் தொகை சரிவில் ஒரு புதிய சாதனையாகும். மதிப்பீடுகளின்படி ஜப்பானில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் 2 பேர் இறந்து விடுகிறார்கள். இது நாட்டை மக்கள் தொகை நெருக்கடியில் மேலும் தள்ளுகிறது. ஜப்பானின் மக்கள் தொகை 2008இல் 12 கோடியே 81 லட்சமாக இருந்தது. ஆனால் தற்போது 36 லட்சம் பேர் குறைந்து மக்கள் தொகை 12 கோடியே 45 லட்சமாக உள்ளது. ஜப்பானின் தேசிய மக்கள் தொகை மற்றும் சமூக பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் கணிப்புகளின்படி நாட்டின் மக்கள் தொகை வரும் 2048ஆம் ஆண்டில் 10 கோடிக்கு குறைவாகவும் 2060ஆம் ஆண்டில் 8 கோடியே 70 லட்சமாகவும் குறையக்கூடும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஜப்பான் 50 ஆண்டுகளுக்குள் 4 கோடிக்கும் அதிகமான மக்களை அதன் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 1/3 பங்கை இழக்க நேரிடும்.
டோஹோகு பல்கலைக்கழகத்தின் முதியோர் பொருளாதாரம் மற்றும் சமூகத்திற்கான ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த பேராசிரியர் ஷிரோசி யோஷிடாவின் திடுக்கிடும் கணிப்புப்படி தற்போதைய விகிதத்தில் ஜப்பானின் பிறப்பு விகிதம் தொடர்ந்து குறைந்து கொண்டே போனால் 2720ஆம் ஆண்டுக்குள் 14 வயதுக்குட்பட்ட ஒரே ஒரு குழந்தை மட்டுமே நாட்டில் இருக்கும் என்று கூறுகிறது. அவரது பகுப்பாய்வு 695 ஆண்டுகளில் ஒரு நாடாக ஜப்பான் இல்லாமல் போகக்கூடும் என்று எச்சரிக்கிறது. பிறப்பு விகிதம் மீளவில்லை என்றால் மக்கள் தொகை குறைவு நெருக்கடி காரணமாக உலகிலிருந்து மறைந்து போகும் முதல் நாடாக ஜப்பான் மாறக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார். ஜப்பானின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றுள் பொருளாதார காரணிகளும் மாறிவரும் சமூக இயக்கவியலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜப்பானில் நிலவும் பொருளாதார உறுதியற்ற தன்மை மற்றும் கடுமையான பாலின எதிர்பார்ப்புகள் இளம் ஜப்பானியர்களுக்கு திருமணம் மீதான ஈர்ப்பை குறைத்துள்ளது. பல ஜப்பானிய இளம் பெண்கள் நிலையான நிரந்தர வருமானம் உள்ள ஆண்களையே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் ஜப்பானின் தொழிலாளர் சந்தையில் நிரந்தர வேலை என்பது குறைவான நபர்களுக்கே கிடைக்கிறது. எனவே நிரந்தர வேலை இல்லாத பெரும்பாலான ஆண்கள் திருமணம் செய்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அதே சமயம் பல ஜப்பானிய பெண்களுக்கும் நிலையான வேலை இல்லை. தற்காலிக அல்லது மிக குறைவான சம்பளம் கிடைக்கும் வேலைகளில் இருந்து கொண்டு வாழ்க்கை செலவை சமாளிக்க போராடுகிறார்கள். நிச்சயமற்ற வருமானம் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்பி பராமரிக்க அவர்களுக்கு கடினமாக்குகிறது. எனவே நிரந்தர வருமானம் இல்லாத ஆண்களை திருமணம் செய்ய ஜப்பானிய பெண்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. எனவே அவர்கள் நிரந்தர வருமானம் உள்ள மாப்பிள்ளைக்காக காத்திருக்கிறார்கள். இந்த காத்திருப்பு தோல்வி அடையும் போது பெண்கள் முதிர்கன்னிகளாகவே வாழ்க்கையை ஓட்டிவிடுகின்றனர். திருமணத்தை ஊக்குவிக்கவும் பிறப்பு விகிதங்களை அதிகரிக்கவும் ஜப்பானிய அரசாங்கம் பல முயற்சிகளை முன்னெடுத்துள்ளது. அவற்றுள் குறிப்பிடத்தக்க ஒன்று, டோக்கியோ பெருநகர அரசாங்கம் நிதி உதவி அளித்து டேட்டிங் ஆப் ஒன்றை உருவாக்கியுள்ளது. இது ஜப்பானிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தங்களுக்கு ஏற்ற துணையை தேடிக்கொள்ளவும் டேட்டிங் செய்யவும் உதவுகிறது. இதனை ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் தலைமை நிர்வாக இயக்குநரான எலான் மஸ்க் கூட பாராட்டியுள்ளார். இது போன்ற முயற்சிகள் மூலம் திருமணத்தின் மீது ஜப்பானிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தாவிட்டால் ஒரு கட்டத்தில் பிறப்பு விகிதம் முற்றிலும் குறைந்து ஜப்பான் இறுதியில் மறைந்து போய்விடும் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இத்தகைய முயற்சிகளோடு ஜப்பானிய அரசு திருமணம் செய்து கொள்ளவும் குழந்தைகளை பெறவும் மக்களை ஊக்குவிக்க அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது. இதில் குழந்தை பராமரிப்பு வசதிகளை விரிவுபடுத்துதல் மற்றும் வீட்டு மானியங்களை வழங்குதல் ஆகியவை அடங்கும்.